முசுலம்பட்டி அருகே மூதாட்டியின் மறைவிற்கு அவர் பாடல் உள்ளிட்ட பல்வேறுபட்டி அருகே சின்னப்பாரலாற்பாட்டியைச் சேர்ந்தவர் பூசாரி பரமதேவர் மனைவி நாகம்மாள் இவரது கணவர் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே உயிரிழந்த நிலையில் நேற்று குறைவு காரணமாக தனது தொண்ணூத்தி ஆறாவது வயதில் இந்த மூதாட்டி உயிரிழந்தார் இவருக்கு இரண்டு மகன்கள் நான்கு மகள்கள் உள்ளன மூன்று தலைமுறையை கண்ட இந்த பேர் உள்ளனர் தனது இறப்பிற்கு சடங்கு நிகழ்வை மற்றவர்களை போல சோகத்தோடு இல்லாது ஆடல் பாடல் நிகழ்ச்சியுடன் மிக விமர்சையாக கொண்டாடி சந்தோஷமாக வழியெடுப்ப வேண்டும் என மூதாட்டி கேட்டுக் கொண்டதாக கூறப்படுகின்றது அதன்படி மூதாட்டியின் ஆசையை நிறைவேற்றும் வண்ணம் பேரன் பேத்திகள் இணைந்து இன்று ஆடல் பாடல் நிகழ்ச்சி ரேடியோ குடும்ப பெண்களின் கும்பியாட்டம் மற்றும் சிறுவர் சிறுமியரின் நடனம் கிராமிய கலை நிகழ்ச்சிகள் என கொண்டாடி இறுதி மரியாதை செலுத்தி வருகின்றன பெரும்பாலும் கோவில் திருவிழா இல்ல விழாக்களில் மட்டுமே ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் நடத்தப்படும் சூழலில் மூதாட்டியின் ஆசைப்படி இறப்பு வீட்டில் ஆடல் பாடல் நிகழ்ச்சி உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் இறுதி மரியாதை செய்யப்பட்ட சம்பவம் உசலமட்டு பகுதியில் சுவாரசியத்தை ஏற்படுத்தி உள்ளது I'm a black man, a black man, a black man, a black man